வணக்கம், இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 7-2-2024 தை மாதத்தின் 24ஆம் நாள் புதன்கிழமை, தேய்பிறை பிரதோஷம். இன்று திரையோதசி திதி, அதாவது காலை 11:18 வரைக்கும் துவாதசி, பின்பு திரையோதசி. வாராகி தேவி வழிபாட்டிற்கு பஞ்சமி திதி எவ்வளவு உகந்த திதியாக கருதப்படுகிறதோ அதை போல திரையோதசி திதியும் மிகவும் உகந்த நாளாக கருதப்படுது. திரையோதசி இரவில் தூங்கும் முன் இந்த பொருளை கையில் வைத்துக்கொண்டு இந்த ஒரு வரியை 108 முறை சொன்னால் கண்டிப்பாக உங்கள் பிரச்சனைகளுக்கு உங்கள் கனவில் வந்து தீர்வு தருவார் வாராகி. நம்பிக்கையோடு சொல்லி பாருங்க, வாராகி தேவியின் அருளால நல்லதே நடக்கும். நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கேன். பஞ்சமி யாக வேள்வியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பெயரில் குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும், தை அமாவாசை என்று பிரத்யேக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். மிக மிக எளிமையான ஒருவரி மந்திரங்களை பற்றி தினமும் இனிமேல் நம்ம சேனல்ல நான் தொடர்ந்து பதிவு செய்ய இருக்கிறேன். தினமும் இரவு தூங்குறதுக்கு முன்னாடி சொல்லிட்டு தூங்குங்க. வாராகி தேவியின் அருளால நிச்சயமாக உங்களுக்கு மன நிம்மதி உண்டாகும். நீங்கள் நினைத்த காரியங்கள் காரியத்தடை இல்லாமல் கண்டிப்பா நடக்கும். இன்று இரவு புதன்கிழமை, இன்று இரவு நீங்க சொல்ல வேண்டிய அந்த ஒருவரி மந்திரம் பார்த்தீங்கன்னா, ஓம் ஐம் அச்வ மந்திர அதிஷ்டாயை நமக. ஓம் ஐம் அச்வ மந்திர அதிஷ்டாயை நமக. நான் சொல்றேன் பாத்தீங்களா, இது மாதிரி நீங்க அழுத்தி சொல்லணும். ஓம் ஐம் அச்வ மந்திர அதிஷ்டாயை நமக அப்படின்னு கையில சிட்டிகை மஞ்சள் தூள் வச்சுக்கோங்க. உங்களுடைய வலது உள்ளங்கையில சிட்டிகை மஞ்சள் தூளை வச்சுட்டு வடக்கு திசை நோக்கி, நீங்க தூங்குற இடத்துல கூட அமர்ந்துட்டு சொல்லலாம், தவறே கிடையாதுங்க. வடக்கு திசை நோக்கி அமர்ந்து இந்த மந்திரத்தை சொல்லிட்டு அந்த மஞ்சள் தூளை ஒரு டம்ளர் தண்ணீர்ல போட்டு உங்க தலைமாட்டுக்கு பக்கத்துல வச்சுக்கோங்க. கொட்டுற இடத்துல வைக்காதீங்க, கொஞ்சம் நோட்டி வச்சுக்கோங்க. மறுநாள் காலை நீங்கள் எழுந்ததும் அந்த தண்ணீரை நீங்க இருந்த இடத்தை சுத்தி தெளிச்சு விடுங்க. நல்ல ஒரு ஆற்றல் சக்தி உங்களிடத்திலும் அதிகமாகும், உங்கள் இருக்கும் இடத்திலும் கண்டிப்பா அதிகமாகும். இவ்வாறு நீங்க செய்யக்கூடிய இந்த விஷயம் உங்கள் பிரச்சனைகளுக்கான நல்ல ஒரு தீர்வை உங்க கனவுல தெரியப்படுத்தும். ரொம்ப எளிமையான விஷயத்தை நான் சொல்லியிருக்கேங்க. இது நீங்களும் செய்யுங்க. உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் தவறாம ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இப்பதான் முதல் முறையா பார்க்கறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.